உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
ராமலிங்க அடிகளார் வந்து தன்னுடைய ஆரம்ப காலத்தில் சைவ சமயத்தில் பற்று உடையவராக இருக்கிறார். ராமலிங்க அடிகளார் சைவ சமயத்தில் பற்றுடைய காலத்தில் வந்து பல தலங்களுக்கு போறார், பல ஸ்தோத்திர பாடல்களை பாடுறார். அந்த சமய மதம் கடந்து சுத்த சன்மார்க்கம்னு தன்னுடைய மார்க்கத்துக்கு பேரிட்டு அதனுடைய கொள்கைகள் எல்லாமே சமய மதத்தினுடைய கொள்கை இல்லை. இதுதான் என்னுடைய, நான் ரொம்ப ஆழமாக ஒரு பதினேழு வருஷ சட்ட போராட்டமே அதுதான். ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் கண்ணாடியில முருகனை பார்த்தார். அந்த பதிவு அவருடைய பதிவு தான். அவர் சொல்லலைங்கிற இந்த இடத்துக்கு நான் வரல. எல்லா ஸ்தலங்களுக்கும் போனார், சமய ஸ்தலங்களுக்கு போனார். அவருடைய சைவ சமயமாக இருந்தா கூட வைணவத்தில் இருக்கிற ராமரையும் பாடியிருக்கிறதா பாடல்கள் இருக்குது. மரணத்துக்கு பின் அவங்கவுங்க செஞ்ச பாவம் புண்ணியத்தை பொறுத்து சொர்க்கம் நரகம், அங்கே இறைவன் இருக்கிறார். எல்லா சமய மதங்களிலுமே இருக்கு. புனித நூல்கள் இஸ்லாம் ஆகட்டும், கிறிஸ்து மதம் ஆகட்டும், இல்லது இன்னைக்கு சைவம் வைணவத்தை உள்ளடக்கிய இந்து மதமாகட்டும், எல்லா இதுலேயும் மரணம் உண்டு. நீங்களே சொல்லுங்களேன், எந்த சமய நூல்களில் சாகா நிலையும் மரணமில்லா பெருவாழ்வை பத்தி சொல்லியிருக்கிறாங்க? அதை மாதிரி அடைஞ்ச சித்தர்கள் யார்? நான் ராமலிங்க அடிகளார் புதுசா சொன்னார் அறகுறைன்னு சொல்லலை, முழு உண்மை இல்லைன்னு சொல்றேன். அதை டெவலப் பண்ணிட்டு போறார். எவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் நம்ம புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறோம். எதனால? அறிவினுடைய வளர்ச்சியில தானே. அதே அறிவினுடைய வளர்ச்சி ஆன்மீகத்துக்கு கிடையாதா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வள்ளலாரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவரே வந்து திருவருட்பாவை வந்து எழுதியிருக்கார். வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவன் அப்படின்னு சொல்லி. வள்ளலாருடைய நெறி அப்படிங்கிறது ஒரு தனி நெறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல ஒரு தனி சமயம்னே நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா vallalar ராமலிங்க அடிகளார் சுவாமிகளுடைய அந்த சுத்த சன்மார்க்கம் என்பது தனி நெறிதான். அது எந்த ஒரு சமயத்தின் கீழோ மதத்தின் கீழோ மார்க்கத்தின் கீழோ அது வரல. அதான் உண்மையானது. ஏன் நம்மளுக்கு இந்த ஒரு குழப்பம் வருதுன்னா, ராமலிங்க அடிகளார் வந்து தன்னுடைய ஆரம்ப காலத்தில் சைவ சமயத்தில் பற்று உடையவராக இருக்கிறார். ராமலிங்க அடிகளார் சைவ சமயத்தில் பற்றுடைய காலத்தில் வந்து பல தலங்களுக்கு போகிறார், பல ஸ்தோத்திர பாடல்களை பாடுறார். மிக பிரசித்த பெற்றது. அதையும் நம்ம திருவருட்பான்னு அவங்க சொல்லுவாங்க. அதன் பின்பு அவருக்குள்ள ஒரு தேடுதல் வருது. அந்த தேடுதலை தான் அந்த சமய மதம் கடந்து சுத்த சன்மார்க்கம்னு தன்னுடைய மார்க்கத்துக்கு பேரிட்டு அதனுடைய கொள்கைகள் எல்லாமே சமய மதத்தினுடைய கொள்கை இல்லை. இதுதான் என்னுடைய, நான் ரொம்ப ஆழமாக ஒரு பதினேழு வருஷ சட்ட போராட்டமே அதுதான். அது ஒரு தனி நெறி தான். அப்போ நீங்கள் ஒரு ஒரு நெறிய தனி நெறி அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஒரு மூணு காரணங்கள் சொல்லணும் உங்களுக்கு. நான் ஒன்று, ராமலிங்க அடிகளார் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை வந்து மற்ற சமய மதத்தில் இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லலாம், அங்கே ஒரு வழிபாடு இருக்கும், எல்லாத்துலேயுமே ஒரு வழிபாடு இருக்கும். அப்போ நாங்கள் பண்ணுற வழிபாடு அந்த வள்ளலாருடைய மார்க்கத்தில் மற்ற சமய மதத்தில் இருக்கக்கூடாது. அப்போ வழிபாடுலேயும் வேறுபாடாக இருக்கணும். மூணாவது, எல்லா சமய மதங்களும் என்ன சொல்லுது, நல்லவங்களாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போகலாம், தீவனாக இருந்தால் நீ நரகத்துக்கு போவ அப்படிங்கிற ஒரு முடிவு தானே. ஒரு ஒரு நல்ல மரணம், தூய மரணம், அது ஒரு இந்த மரணங்கள் அப்படின்னு நடக்கிறதுலேயும் ஒரு பயனாக நினைக்கிறோம். வாழ்க்கை மேம்பாடு, வாழ்க்கையில் கஷ்டப்படுறது, இதுதானே ஒரு கடவுள் கும்பிட்றதுல வரக்கூடிய நல்லது கெட்டதுன்னு நம்ம சொல்கிறோம், மரணம்னு சொல்கிறோம். அதுலேயும் நாங்கள் மாறுபட்டு சொல்லியிருக்கோம். அப்போ கடவுள் கொள்கை மாறி இருக்கணும், வழிபாட்டு சாதனம் மாறி இருக்கணும், அந்த பயனும் மாறி இருக்கணும். அப்படி நாங்கள் மேதகு நீதிமன்றங்களையும் ஆணையர்களுக்கு முன்னாடியும் நாங்கள் நிரூபித்து கிட்டத்தட்ட இருபத்தேழு வழக்குகள் போட்டு தான் நான் அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இது தனி நெறி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
என்ன மாதிரியான வழக்குகள், அதாவது இருபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் போட்டிருக்கிறீங்க, என்ன மாதிரியான வழக்குகள்லாம் போட்டிருக்கிறீங்க சார்?
அதாவது இது என்னுடைய ஒரு ஒரு தேடுதல். இந்த வழக்கு போடுறதுக்காக எனக்கு ஒரு இறைவனை பற்றி ஒரு தேடுதல் இருந்தது. அப்படி வரும்பொழுது என்னுடைய மனைவி இரண்டாவது குழந்தைக்காக பிரசவத்துக்கு போயிருக்கிறார். அப்புறம் நாங்கள் ஒரு அக்ரஹாரத்திலேயே நான் வீடு இருந்ததுனால அங்கே இருக்கிற ஒரு நண்பர் ஒருத்தர் என்னுடைய வீட்டில் வந்து தங்குறார். அப்போ நான் எனக்கு ஒரு அரசியலில் ஒரு தொடர்பு, மாணவர்களாக இருக்கும் பொழுதே சில போராட்டங்கள், இந்த சமுதாய கண்ணோட்டம்லாம் எனக்கு இருந்தது. அப்போ எல்லாத்துக்கும் எங்கே பார்த்தாலும் மத சண்டை, சாதி சண்டை. அப்போ இதை ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு நெறியை நாமளே கண்டுபிடிக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அப்போ நான் சூரியனை மையமாக வச்சு ஒன்று எழுதிட்டு வரேன், இப்படிலாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு எழுதும் பொழுது என்னுடைய நண்பர், அக்ரஹாரத்து நண்பர் வந்து என் கூட இருக்கிறாரா, அவர் நான் எழுதுறதை பார்க்குறார். அண்ணா, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் முற்போக்கு சிந்தனைகள்லாம் சொன்னவர் ராமலிங்க அடிகளார் வடலூரில் இருக்கார், போவோமான்னு என்னை கூப்பிட்டாரு. அது என்னுடைய நண்பர் தான். அப்போ அங்கே போகும்பொழுது தான் அந்த ராமலிங்க அடிகளாருடைய மிகப்பெரிய விஷயங்களை எனக்கு படுது. அப்போது அவருடைய அந்த ஃபைனல் தாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த சத்தியஞான சபையை நான் சுற்றி நண்பர்களுடன், அங்கே இருக்கிற நண்பர்களுடன் சுற்றி வரும் பொழுது வெளியே ஜோதிக்காக நிற்கிறது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட்டங்கள் நிற்குது, ஜோதி தரிசனத்தை காட்ட போகிறாங்க சத்தியஞான சபையில். ஆனால் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே சுற்றி பார்ப்போமே, ஜோதி காட்டுறதுக்குன்னு ஒரு ஒன் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குது, ஒரு மணி நேரம் இருக்குதுன்னு சுற்றி வரும்பொழுது ஒரு கதை மட்டும் ஸ்பெஷலாக திறந்து ஒரு ஐம்பது பேருக்கு மட்டும் அங்கே என்ன நடக்குதுன்னா ஒரு மாதிரி ஒரு தனி பூஜை நடக்குது. என்னடா பூஜை நடக்குதுன்னு நான் விலைக்கு பார்க்குறேன். அந்த சத்தியஞான சபையில் பூசாரியாக இருக்கிறவர் விக்கிரகங்கள்லாம் நிறைய வச்சு அவருடைய சுலோகங்கள்லாம் சொல்லி தனி மந்திரம் ஒன்று நடந்துட்டு இருந்தது. எனக்கு அது ஷாக் ஆயிட்டு. ராமலிங்க அடிகளாருடைய சத்தியஞான சபையுடைய அமைப்பில் இல்லாத ஒன்று அது. அப்போ நான் கூட்டம் வந்து உங்ககிட்ட கேட்குறேன், இது என்ன முரணா நடக்குதுன்னு. ஐயோ, இது பல வருஷங்களாக நடக்குது. அப்போ நான் நேரடியாகவே அந்த கூட்டத்தை விலக்கி என்னுடைய அழகான, நாங்கள் அக்கறாயிரத்தில் வளர்ந்ததுனால என்ன மாமா அப்படி பண்ணுறேன், நன்னா இருக்கா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்குறேன். அவர் அதெல்லாம் உன்னைய மாதிரிலாம் எத்தனையோ பேர் கேட்டாச்சு, போ போ அப்படிங்கிறார். அப்போ நான் சொன்னேன், இது தவறான இது, வள்ளலாரனுடைய தனி நெறிக்காகவே இருக்குங்கிறது அந்த சத்தியஞான சபை ஒன்றே ஒன்று தான். அந்த ஆலயங்கிறது கோயிலுங்கிறது அது ஒன்று தான். அதில் முரண்பட்டு கருத்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நண்பர்களை பார்த்து கேட்குறேன், மனைவிட்டு வந்து சொல்கிறேன், எல்லாருமே செஞ்சுருவோம், இதை கண்டிப்பாக வழக்குகள் போட்டு தான் முடியும். ஏன்னா எத்தனையோ பேர் சாதாரணமாக போராடி அந்த முரணான கருத்துக்களை சொல்கிறாங்க, ஆனால் யாரும் முன் வரல. அப்போ தான் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை என்னோடய மனைவி எடுக்கிறாங்க. என்னுடைய வெரி இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதில் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கு மேல் சத்தியஞான சபை வழக்கு மட்டுமே ஒரு ஆறு வழக்கு இருக்கும். நான் இருபது வழக்குகளை வந்து ரிகார்டிங் சத்தியஞான சபைக்கு மட்டும் நாலு வழக்குகள் ப்ளஸ் ஒரு மூணு ஏழு வழக்குகள் அது சம்மந்தப்பட்டது.
இப்போ வள்ளலாருக்கு வந்து முருகர் கண்ணாடியில வந்து காட்சி கொடுத்தார் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம நிறைய கதைகளை படிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து கேள்விப்படுறோம். அதையும் கடந்து vallalar வந்து முருகரை பத்தியும் நிறைய தெய்வங்களை பத்தி எல்லாமே வந்து எழுதி இருக்காரு. அப்படின்னும் போது அந்த இடத்துல விக்கிரகங்கள் இருக்கிறது என்ன தவறா போகுது, அதுல என்ன பிரச்சனை?
ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் கண்ணாடியில் முருகனை பார்த்தார். அந்த பதிவு அவருடைய பதிவு தான், அவர் சொல்லலைங்கிற இந்த இடத்துக்கு நான் வரல. எல்லா ஸ்தலங்களுக்கும் போனார், சமய ஸ்தலங்களுக்கு போனார். அவருடைய சைவ சமயமாக இருந்தால் கூட வைணவத்தில் இருக்கிற ராமரையும் பாடியிருக்கிறதா பாடல்கள் இருக்குது. இப்போ என்னுடைய ஒரு கருத்து நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, அது அவருடைய முந்தைய காலங்கள். கண்ணாடியில் பார்த்த முருகனையும் சத்தியம் சத்தியம் பார், நான் பார்த்தது சத்தியம் சத்தியம். அவருடைய சமய ஸ்தோத்திர பாடல்களை பாடுனீங்கனாலும் இன்றைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும், அதுலேயும் சத்தியம் சத்தியம்னு சொல்லுவார். ஆனால் ராமலிங்க அடிகளாருடைய ஒரு தேடுதல் ஒன்று இருந்தது. அதாவது கடவுளை கடவுள் எல்லா சமய மதத்திலையும் கும்பிடக்கூடிய ஒரு ஒரு நம்பிக்கை. ஆனால் அவர்கிட்ட ஒரு தேடுதல் இருந்தது. அந்த தேடுதலில் தான் அந்த சமய மதங்களையே அவர் கைவிட்டுட்டு வெளியே வாரார். அது என்ன தேடுதல்னா, ஒருத்தர அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய விண்ணப்பத்தில் அவர் கைப்பட எழுதுனா ஆணவம். நான் வந்து எதுவுமே ஆவணம் இல்லாமல் பேசலை, என்னுடைய சொந்த வார்த்தை நீங்கள் இதில் நினைக்கக்கூடாது. அதில் என்ன பண்ணுறாருன்னா, மனித தேகமாகிய என்னுடைய தேகத்தை வந்து மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் போன்ற அவத்தைகளை நீக்கி கொண்டு இத்தேகத்தையே நான் நித்திய தேகமாக்கி கொண்டு பேரின்ப பெருவாழ்வில் நான் வாழ வேண்டும் என்பது எனது அதி தீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றது. அப்ப ராமலிங்க அடிகளார்கிட்ட ஒரு விருப்பம் வந்துதான், அது எத்தனை அப்ஜெக்டிவ் பாருங்க, அதி தீவிர விருப்ப முயற்சியாக இருக்கின்றதுன்னு சொல்லும் பொழுது அந்த அப்போ அவருக்கு சாகாம இருக்கணும்னு ஒரு ஆசை. நீங்க இது ஒரு ஒரு உச்சபட்ச விருப்பம். இப்ப நம்மளுக்கு ஏன் இந்த ஆசை வரலைன்னா, நம்மளுடைய சமய மதங்கள் என்ன சொல்லுது, there is a death, நம்மளுக்கு மரணம் உண்டு, மரணத்துக்கு பின் அவங்கவுங்க செஞ்ச பாவம் புண்ணியத்தை பொறுத்து சொர்க்கம் நரகம், அங்கே இறைவன் இருக்கிறார். அங்கே எல்லா சமய மதங்களிலுமே இருக்கு புனித நூல்கள், இஸ்லாம் ஆகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இல்லது இன்னைக்கு சைவம் வைணவத்தை உள்ளடக்கிய இந்து மதமாகட்டும், எல்லா இதுலேயும் மரணம் உண்டு. ஆனா வள்ளலாருக்கு ஏற்பட்ட விருப்பத்தை பார்த்தீங்களா? சாகாம இருக்கணும், மரணமில்லாமல் வாழ வேண்டும். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பல பாடல்கள் பாடுறார். இறைவா நீ படைத்த அண்ட திறங்கள் அனைத்தும் அறிய ஆசை, பிண்ட உண்மையே அறிய ஆசை. அப்போ அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஆசை என்னது? சாகாம இருக்கணும். நீங்களே சொல்லுங்களேன், எந்த சமய நூல்களில் சாகா நிலையும் மரணமில்லா பெருவாழ்வை பற்றி சொல்லியிருக்கிறாங்க? அதை மாதிரி அடைஞ்ச சித்தர்கள் யார்? அப்போ இவருக்கு சாகா நிலையை அடைவதற்கு தான் வைத்திருக்கிற சைவ சமயத்தில் இருக்கிறதா என்றால் சைவ சமயத்தினுடைய புனித நூல் திருமந்திரம். திருமந்திரத்துல என்ன சொல்றாங்க? மரணம் இருக்கிறது, நீடித்த வாழ்வு இருக்கும், அது வேற விஷயம். ஆனா சொர்க்கத்துக்கு போவாங்க, புலால் உண்றவனை எண்ணெய் கொப்பரையில் போட்டு வறுத்து எடுப்பார்னு நம்ம திருமூலர் ஐயா சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே மரணம் உண்டுங்கிறது தான் இருக்குது. அப்போ இவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு அவருக்கு ஒரு பாதையை கண்டுபிடிக்கணும்ல. அப்போ மரணமில் மரணத்தை வெல்ல வேண்டிய ஒரு எந்தவித ஒரு ஃபார்முலா அதனுடைய சம்பந்தப்பட்டது சமய மதத்தில் என்ன? இதுதான் சமய மதத்தை கைவிடுறதுக்கான முதல் காரணம். ரெண்டாவது, எல்லா சமய மதத்தில் பாருங்களேன், இறைவனுடைய முழுமையாக சொன்ன மாதிரி எதுவுமே இருக்காது. நமது எண்ணத்துக்கு அப்பாற்பட்டவர், அதை அடிமுடி காண முடியாது. எத்தனையோ புராண கதையில பாருங்க, கீழே போய் பாதத்தை பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது, முடிய போய் பார்க்க போனாலும் முடிய மாட்டேங்குது. அப்பேற்பட்ட இறைவன் தானே எவ்வளோ பெருமையாக இந்த சமய மதங்கள் சொல்லுது. ஆனால் வள்ளலாருக்கு ஏற்பட்டது உன்னுடைய திருவுருவை நான் காண வேண்டும். இறைவனுடைய முழு உண்மையை உரைக்காததினால்தான் சமய மதத்தை கைவிடுறாரு. இது இரண்டாவது காரணம். இப்படி அவருடைய தேடுதல் போறதுனால தான் சமய மதத்தை கைவிடுறார். இப்போ நாம் எப்படி கிமு கிபின்னு சொல்லி வரலாறை பிரிக்கிறோமோ அதுபோல ராமலிங்க அடிகளாருடைய காலத்தை சமயப்பற்றுள்ள காலம். ராமலிங்க அடிகளார் தான் வைத்திருந்த சைவ சமயம் உட்பட உலகில் உள்ள அனைத்து சமய மதங்களையும் கைவிட்டு அவர் தேடிய இன்னொரு புதிய பாதை. இப்படி பார்க்கும் பொழுதுதான் ராமலிங்க அடிகளார் முருகனை கும்பிட்ட ஒரு காலம், அதே முருகனை, அந்த முருகன் நம்ம சொல்றதை விட கணபதியும் சுப்பிரமணியமும் தத்துவங்கள் என கண்டேன். இந்த தத்துவங்கள் என்னங்கிறது ஒரு ஒரு ஜடப்பொருள்கள், இறைவனை தவிர அனைத்தும் தத்துவங்கள். அப்படி வரும் பொழுது எந்த முருகரை கும்பிட்டாருன்னு சொன்னீங்கல்ல, எந்த சுப்பிரமணியரை கும்பிட்டாருன்னு நீங்க சொன்னீங்களா, எந்த கணபதியை vallalar கும்பிட்டாருன்னு சொன்னீங்களே, அதே இது இது அதுக்கப்புறம் சொல்றார், கணபதியும் சுப்பிரமணியும் தத்துவங்களே, சமய கடவுளெல்லாம் தத்துவங்களே, மாணிக்க எல்லாத்தையும் சொல்றார். ராமலிங்க அடிகளார் என்ன பண்றாங்க, அந்த கிமு கிபி நான் சொன்ன மாதிரி வள்ளலாருடைய சமய காலம், vallalar ராமலிங்க அடிகளாருடைய சுத்த சன்மார்க்க காலம், சமயத்தை கைவிட்ட இன்னொரு காலம். அப்போ முந்தின காலத்தில் எந்த நீங்கள் சொன்னீங்களா, அதாவது சுப்பிரமணியரை கண்ணாடியில் பார்த்ததா, முருகனை பார்த்ததா, எத்தனையோ தெய்வங்களை கும்பிட்டதான்னு சொன்னாங்கல்ல. ஆனால் அவை அனைத்தையும் அதற்கப்புறம் தத்துவங்கள்னு சொல்லிட்டாரே.
இது திருவருட்பாவில பார்க்கும்போது இருக்குமா, கிடைக்குமா நம்ம பார்க்கும்போது?
ஐயோ கண்டிப்பாக பல பாடல்கள் இருக்கு. அதுதான் என்னுடைய நான் வழக்கு போட்டு நிரூபித்த இடங்கள். இதை உதாரணமாக சொல்றேனே, நீங்க அந்த சுப்பிரமணியம் சொல்றீங்களா, அது ஒரு இடத்துல ரொம்ப தெளிவாகவே சொல்றாரு பாருங்க.
அது மட்டும் சொல்ல, சைவ புராணம், விஷ்ணு புராணம் முதலியவற்றின் உண்மையும் தத்துவ சம்மாரங்கள். நீங்க சொன்ன இடத்துக்கு நேரடியாக வரேன். கணபதி சுப்பிரமணிய சுவாமிகளும் தத்துவங்களை தவிர வேறல்ல. அப்போ தத்துவங்களை நீங்க ஒன்றும் டிஃப்ரெண்டாக நினைக்க வேணாம். இந்த சமய மதங்கள் எல்லாமே கடவுளுடைய படைப்புகளை கும்பிடுது. சமய மதங்கள் அனைத்தும் நல்லதையே போதிக்கின்றன. இறைவனுடைய படைப்புகளை பற்றி தான் பேசுகின்றன தவிர ஒரு நாத்திக கொள்கை அது பேசலை. இங்க முக்கியம், ரொம்ப முக்கியம். vallalar ரொம்ப தெளிவாகவே சொல்லுவார் ஒரு இடத்துல. இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா அதை சொல்லிட்டு தான் இந்த சமய கடவுளை பற்றி தத்துவங்கள் சொல்ல முடியும். நாத்திகம் பேசுகின்ற நாக்கு முடை நாக்குன்னு சொல்றார். சத்திய அறிவால் அறியப்படுகின்ற கடவுள் ஒருவரே அப்படின்னு அந்த இடத்துக்கு நம்ம இதை சொல்லிட்டு தானே என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, சமய கடவுள்கள் எல்லாம் தத்துவங்கள்னு சொல்றார். இப்போ நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா, அந்த அழகான ஒரு முருகனுடைய பாடல் உண்டு, கந்த சஷ்டி. அந்த கந்த சஷ்டியில் பாருங்க, நம்மளுடைய உடல் உறுப்புகள்லாம் சொல்லி நன்றி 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 நன்றிம்பாங்க. அதில் என்ன குறை இருக்குது? அழகான பாடல் தானே. ஆனால் அந்த ஒவ்வொருமே எல்லா உறுப்புகளையுமே தெய்வங்களை ஆக்குறீங்கல்ல. அப்படி நீங்கள் ஒவ்வொரு படைப்புகளெல்லாம் அந்த தெய்வங்களாக நினச்சி போனீங்கன்னா அந்த உண்மையான இறைவன் அதை நினைக்கிற சிந்தனை நம்மளுக்கு வருமா? நம்மளுடைய காலங்கள், நம்ம படிப்பு, நம்மளுடைய வேலைகள், சம்பாதித்தல எங்கே இருக்கு நேரம்? அதனால தான் அந்த அந்த தலைவனை பற்றி சிந்தனை இல்லாமல் போச்சே, கடவுளுடைய உண்மை தெரியாமல் போய்விட்டதே இந்த சமய மதங்களா அப்படின்னா தன்னுடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பின்னாடி வந்து சிந்திக்கிறார். நான் முன்னாடி இருக்கிற இரண்டு ஞானிகளுடைய வேறுபாடை சொல்லலை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஞானி வந்து அந்த வேதமாகட்டும், சைவ சமயமாகட்டும், வைணவமாகட்டும், உலகத்தில் இருக்க எல்லா சமய மதங்களும் ஆகட்டுமே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இவ்வளவு தூரம் சிந்திச்சு சொன்னாங்கன்னா அதை நம்ம பாராட்டாதானே செய்ய வேண்டியிருக்குது. நான் ராமலிங்க அடிகளார் புதுசாக சொன்னார், அது ஒரு ஒரு அறகுறைன்னு சொல்லலை, முழு உண்மை இல்லைன்னு சொல்கிறேன். அதை டெவலப் பண்ணிட்டு போறார். எவ்வளவு இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் நம்ம புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். எதனால்? அறிவினுடைய வளர்ச்சியில தானே. அதே அறிவினுடைய வளர்ச்சி ஆன்மீகத்துக்கு கிடையாதா? அந்த வளர்ச்சியில அந்த இறைவனுடைய இன்னொரு உண்மை, இன்னொரு உண்மையை தானே சொல்றோம். அதனாலதான் தெளிவா கேட்கிறார். மகா பேருபதேசத்தை பார்த்தீங்கன்னா, நான் வேதாந்திகளையும் சித்தாந்திகளையும் பார்த்து கேட்கின்றேன், இறைவனுக்கு மனிதனுக்கு இருப்பது போல் மூக்கு, கண்ணு, கை, கால் முதலியன உண்டா அப்படின்னு விசாரணை பண்ண சொல்றாரே. அந்த விசாரணை பண்ண சொல்றதுக்கு எப்படி வந்து நல்ல விசாரம் செய்க. எனக்கு கிடைத்த ஒரு அனுபவம் அக அனுபவம், எனக்கு கிடைப்பது போல் நீங்களும் விசாரம் செய்யுங்கள், அந்த உண்மையான இறைவனுடைய நிலையை காணுங்கள் அப்படின்னு சொல்றார். இன்னும் நேரடியாக சொல்லணும்னா, அப்போ மகான்கள்லாம் சொன்னதெல்லாம் தப்பா அப்படின்னா, நோக்குவார் நோக்கும் இடம், பார்ப்பார் பார்க்கும் இடம், கருதுவார் கருதும் இடம். இப்படி ஒரு நல்ல உள்ளங்கள், ஒழுக்கம் நிறைந்த ஞானிகள், அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க இறைவனை நினைச்சாங்களோ அந்த இறைவன் கருணை உள்ளவன் தானே. அந்த ஒழுக்கம் உள்ள அந்த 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 மகான்களுக்கெல்லாம் அவர்கள் நினைத்தது போல், அவர்கள் கருதியது போல், அவர்கள் அழைத்தது போல் காட்சி கொடுக்கிற இறைவன் தாய் போல் தானே. ஆனால் vallalar அவர்களைப் போல் வேண்டவில்லை. இறைவா, எனக்கு நீ உன்னுடைய சொரூபத்தை உள்ளது உள்ளபடி காட்டுன்னு சொன்ன ஒரு மகான். அப்படி அவர் பார்க்கும் பொழுதுதான் அப்படி ஒரு காட்சி கிடைக்குது, இறைவனுடைய காட்சி கிடைக்குது, திருக்காட்சி கிடைக்குது. எங்கன்னா வெளிப்புறத்துல இல்லை, அது ரொம்ப முக்கியம். தன்னுடைய அக அனுபவத்துல கண்ட காட்சியை காண்கிறார். இது சமய மதங்களில் சொல்லப்பட்ட கடவுள் இல்லை. மிக தெளிவாக தனது அக அனுபவத்திலே, உள்ளத்திலே, அறிவினிலே கண்ட இறைவனுடைய உண்மை கடவுளுடைய திருக்காட்சி உலகில் வெளிப்பட்டுள்ள சமய மதங்களில் சொல்லப்பட்ட கடவுள் இல்லை. இல்லைன்னு சொன்னா அதுக்கப்புறம் ஒரு தொடர்பு உரு உருவாக்குறார் பாருங்க. சமய மதங்களில் சொல்லப்பட்டுள்ள சமய மதங்களிலுள்ள யோகிகள், கடவுளர், அந்த சித்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த கடவுளைத்தான் நான் கண்டேன். எப்படி ஒரு தொடர்பு உருவாக்குறார் பாருங்க. அதனால்தான் சமய மதங்களை தன்னுடைய சுத்த சன்மார்க்கத்துக்கு படிகளாக சொல்லுகிறார். எல்லாம் இறைவனை பற்றிய அந்த உண்மையை நோக்கிய படிகள். ஆனா vallalar இங்க எங்க வேறுபடுறார்னா, இவர்களைப் போல் இந்த சமய மதங்களில் போல் இறைவனுடைய உண்மையை காண வேண்டுமானால் காலம் காணாதே, முதுமை நெருங்கி வருகிறதே, மரணம் எனக்கு நெருங்கி வருகிறதே, இந்த உண்மையை காண்பதற்கு என்னால் முடியாதே என்று அவர் விசாரம் போகும் பொழுதுதான் இறைவனுடைய முழு உண்மை தெரிய வேண்டும் அப்படின்னு அவருடைய தேடுதல் போகுதுன்னு நாங்கள் நினைக்கிறேன்.
Vallalar தொடர்புல நிறைய கேள்விகளுக்கான பதில் ஐயா உங்களிடமும் நாங்க நிறைய கேட்டு தெரிந்து கொள்ளணும். அடுத்தடுத்த பதிவுல நிறைய கேள்விகளை உங்களிடம் கேட்க இருக்கிறோம். நன்றிங்க.
கேள்விகள் கேட்க வேண்டும் என்றுதான் vallalar சொல்லுகிறார். நல்ல விசாரமே வழிபாடு என்கிறார். Vallalar தனக்கு முன்னால் சுட்டி காட்டுபவர் திருவள்ளுவர். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்போம். கேள்விகளைத்தான் நான் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் யாத்திரை dot com.
Taste Daily. Taste the Daily.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசு வெல்லுங்க.